ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார். எடப்பாடியாருடைய இப்ப பிரச்சாரம் எப்படி எந்த அளவுல இருக்கு? கூட்டணியில அவர் என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு மீட்டிங்ல, என்ன அதை பத்தி நினைக்கிறீங்க?
சார், எடப்பாடியாருடைய முதல் கட்ட சுற்றுப்பயணம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் முடிவடைகிற தருவாயில் இருக்குது. அவர் ஒரு 15 நாளைக்கு முன்னால் வந்து கோயம்புத்தூரில் வனபத்திரகாளி அம்மன் கோயில் இருந்தால் தன்னுடைய பிரச்சாரத்தை துவக்கிறாரு. பிரச்சாரத்தை துவக்கிறப்ப அங்கே நீண்ட எழுச்சி, அதுக்கு பின்னால் ஒவ்வொரு ஊராக வர்றாரு. மதுரை வர்றாரு, திருவாரூர், நாகப்பட்டினம் போகிறாரு. ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரமெல்லாம் போகிறப்ப ஏகப்பட்ட கூட்டம், அதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அந்த கூட்டமெல்லாம் மக்களுக்கு சேரக்கூடிய கூட்டங்கள் ஓட்டா மாறுமாங்கிறதா சந்தேகமாக கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா கூட்டத்தை கூட்டுறது விஜய் கூட்டம் போட்டாலும் கூடுது, திமுக கூட்டம் போட்டாலும் கூடுது, சீமான் கூட்டம் போட்டாலும் கூடுது. எல்லாமே லட்சக்கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50,000 பேர், 1,00,000 பேர் கூட்டத்தை காமிக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து இருக்கக்கூடியவங்களை காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தால் தான் எல்லாம் சொல்கிறாங்க. கூட்டம் முடிஞ்சு இந்த பக்கம் போனாக்கா அவங்க என்ன பட்டுவாடாங்கிறத திரை மறைவில் தான் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கொடுத்து கூட்டிகிட்டு வந்து 2 மணி நேரத்துக்கு வாங்க, 300 ரூபா கொடுக்குறோம், 500 ரூபா கொடுக்குறோன்னு கூட்டிகிட்டு வந்தால் கூட்டத்தை காமிக்கிறாங்க. கூட்டத்தை பார்த்துட்டு எடப்பாடியார் வந்து எழுச்சி பேசுகிறாரு. கூட்டத்தை பார்த்தீங்களா ஸ்டாலின், நல்லா பாருங்க, உங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னு சொல்லி மேடையில் அறைகூவல் விடுறாரு. ஆனால் அதே அவங்களும் கூட்டத்தை கூட்டுவாங்க. 1 லட்சம் பேர்த்த கூட்டினா அவங்க 2 லட்சம் பேர்த்த கூட்டி காமிச்சு அவங்களும் எடப்பாடி பார்த்தீங்களா எங்கள் கூட்டத்தின்னு சொல்லி அறைகூவல் கொடுப்பாங்க. இப்போது கிட்டத்தட்ட தன்னுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை முடிக்க போகிறாரு. முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை எங்கன்னா கொங்கு மண்டலத்தை ஆரம்பித்து தென் மண்டலத்தில் முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த எடப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி அவர்கள் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கிறார். இதுக்கு முன்னால் வந்து மறைமுகமாக தான் சொல்லிட்டு இருப்பாங்க, எடப்பாடி பேசுறாரு செய்யறாருன்னு சொல்லுவாங்க. அவர் அழைப்பு விடுத்தது வந்து தற்சமயம் தான் அவர் அழைப்பு விடுக்கிறார். எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்கிறார். அழைப்பு கொடுத்த அடுத்த நாளே சீமான் அவர்களும் நிராகரிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களும் நிராகரிச்சிட்டாங்க. இப்ப இதுல இருந்து பார்க்க போனா என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னா, இரண்டு கட்சிகளும் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்க முன்வரவில்லை, கூட்டணியில் சேர விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. எடப்பாடியாருடைய முயற்சி இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருச்சு. மீண்டும் முயற்சி செய்வாரா என்னன்னு தெரியல.
சீமானை விட தமிழக வெற்றி கழகம் அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்றதை விட நம்ம ஆதவ் அர்ஜுன் இவர் தான் பேச, புஸ்ஸி ஆனந்த் பேசுவார். பாஜக உறவும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியோட ஓப்பனாக சொல்லிட்டாங்க, கூட்டணின்னு சொல்லிட்டாங்க, வரமாட்டேன்னு சொல்லி. பாஜகவையும் தாக்கித்தான் தமிழக வெற்றி கழகம் சொல்லுது, நாங்கள் அதெல்லாம் சேர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ பார்க்க போறப்போ எடப்பாடி அணியில் இந்த இரண்டு கட்சிகளும் இல்லை. மேல்கொண்டு பார்த்தாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி வருவான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் அவங்க பிரச்சனை இன்னும் முடியாமல் இருக்குது. அவங்களுடைய பிரச்சனைக்கு வந்து அன்புமணி தனியாக ஒரு மாநாடு போடுறாரு, ராமதாஸ் ஒரு இடத்துல கூட்டி பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னும் அவங்க கட்சியினுடைய செயல்பாடு அதோட நின்று போச்சு. ரெண்டாவது இன்னொன்று சொன்னால், இந்த நம்ம தேசிய கட்சியில் சேர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளில் வந்து புதிய நீதி கட்சி, இந்த இன்னும் SRM அந்த கட்சியெல்லாம் சேர்ந்தாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இன்னும் அமைதியாக இருக்கிறாங்க. அவங்க ஆறு ஒன்று செயல்பட்டதா தெரியல. இதை விட இன்னொன்று சொன்னால், நம்ம அன்பு தலைவர் GK Moopanar அவர்களுடைய வாரிசு GK Vasan அவர்கள், அவர் தமாக கட்சி இருந்தார். அதிமுகவோட தான் முதல்ல ஆரம்பத்தில் இருந்தாங்க, ஆதரவு கொடுத்து பண்ணார் எலெக்ஷனுக்கெல்லாம். அப்புறம் திடீர்னு வந்து பிஜேபி பக்கம் போனாங்க. போன பிற்பாடு அவருடைய பேச்சு இப்போ அறவே நின்று போச்சு. தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இருக்குதா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா அந்த கட்சி செயல்படலை. இப்போ எடப்பாடி ஒருத்தர் தான் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் கூட்டணி கட்சிக்காரர் வந்து அந்த கூட்டத்தை துவக்கி வச்சாங்க. மற்ற பக்கம் அந்தந்த ஊரில் யாரும் போய் கூட்டணி கட்சிக்காரெல்லாம் மேடையில் போகிறாங்க வர்றாங்களோ அதிகமாக பேசப்படலை. ஆனால் இந்த சூழ்நிலை எடப்பாடி அவர்களுக்கு வாக்கா மாறுமா என்னங்கிறது தெரியவில்லை. ஏனென்று கேட்டோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமா வீடு வீடா போய் மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறாங்க. இதுல அதிமுக அந்த வீடு வீடா போறத இதுவரையிலும் போகல. போகாமல் இருக்கிறதுனால வந்து அதிமுகவுக்கு அது பின்னடைவு தான். அவங்க கடந்த 2 மாசமா இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களை ஒரு மேலிடை பார்வையாளர்கள் பக்கத்து மாவட்டத்துக்கு போவாங்க. போய் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், அங்கே இருக்கிற வார்டு செயலாளர்கள், வட்ட செயலாளரை கூப்பிட்டு நீ என்னென்ன களப்பணி செஞ்சிருக்கிற காமின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் ஊருக்குள்ள காமிக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த பகுதியில் நான் புதுசாக உறுப்பினர் சேர்த்திருக்கேன், அவங்கள சேர்த்திருக்கேன், இவங்கெல்லாம் மாற்றுக் கட்சியில் இருந்தாங்க சேர்த்திருக்கேன்னு சொன்னது இல்லாத அவங்கள கூட்டிக்கிட்டு வந்து அவங்ககிட்டயே பேசுகிறாங்க. மேலிடத்தில் வரக்கூடிய பார்வையாளர்கள் பேசி அவங்களோட இணைஞ்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தலைமைக்கு அனுப்புகிறாங்க. அவங்க கட்சியில் வந்து இருக்கக்கூடிய மக்களை நேரடியாக சந்திச்சு கொண்டு இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நேரடியாக மக்களை 2 மாசமாக சந்திச்சுட்டு இருக்காங்க. அதிமுக இருக்கக்கூடியவர்கள் யாருமே இதுவரையில் போய் மக்களை சந்திக்கவில்லை. இவர் ஊர் ஊரா கூட்டம் போட்டிருந்தாலும் அங்க இருக்கிறவங்க அந்த மாவட்ட செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள் அதிமுக இருப்பாங்க, அவங்கள போய் பார்க்கணும். போய் பார்க்கல. இன்னுமே அதிமுக வந்து களப்பணிகள் விரைவா இல்லை. களப்பணி அதிமுகவில் வந்து இன்னும் வேகம் எடுக்கல. திமுக எடுத்திருக்கிற வேகம் மாதிரி அதிமுக இன்னும் வேகம் எடுக்காமல் இருக்குது. இதனால அதிமுக ஒரு பெரும் பின்னடைவு தான். கூட்டணி ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் சேர்த்திருந்தாக்கா அதிமுகவில் வந்து ஒரு எடப்பாடியுடைய வெற்றின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் சீமானும் விஜயும் வள்ளின்னு சொல்றப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னடைவு. தொண்டர்கள் எல்லாம் ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. அதிமுகவில் தொண்டர்கள் ஆர்வமாக இருக்காங்க. இந்த எடப்பட்டதில் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் எடப்பாடியார் வந்து இப்போ தான் வாய் திறந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், எங்களை என்ன முட்டாள் நினச்சிக்கிட்டீங்களா நீங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்கறக்கு? அப்படிலாம் ஆட்சியில் பங்கு கொடுக்க முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாளி அல்ல, நானும் ஏமாளி இல்லைங்கிற வார்த்தையை 4 நாளைக்கு முன்னால் சொன்னாங்க. ஆனால் இதுக்கு பதில் அந்த பிஜேபி கூட்டணியிலிருந்து எதுவுமே வரல. எடப்பாடி சொன்னதனுடைய இதை அப்படியே மௌனமாக இருக்குது. அது எப்போ அந்த எடப்பாடி சொன்ன வார்த்தை தவறுன்னு சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அவங்க வந்து அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க தான் யாரோ ஒருத்தர் முதல்வராக வருவாங்க முதல்வராக சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பேச்சுக்கு எடப்பாடி அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார். தற்சமயம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. நான் தான் முதல்வர், என்ன வீடு யாரும் கிடையாது, அதில் நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லைன்னு சொல்லி வச்சிருக்கிறாரு. இப்போ இதையே மெயின்டைன் பண்ணாக்கா எடப்பாடிக்கு நல்லா இருக்கும். இல்லை மேலிடத்துல ஏதாவது அமுக்குனப்ப கூட அண்ணாமலை திடீர்னு சொல்லி எடப்பாடிக்கு ஆதரவாக கூட குரல் கொடுக்குறா, அவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி சொல்றாரு. எந்த வகையில் நடந்தாலும் கூட்டம் சேர்த்துனா ஓட்டு போடுவாங்களாங்கிறத பொதுமக்கள் கையில் தான் இருக்குது. கூட்டம் இதெல்லாம் தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை, அழைத்து வரப்பட்ட கூட்டம் தான். தானாக சேர்ந்த கூட்டமாக இருந்ததுன்னா தான் ஓட்டு வங்கி இருக்கும். இதெல்லாம் அழைத்து வரப்பட்ட கூட்டம். பின்னால் 2026 நடக்கக்கூடிய எலெக்ஷனில் எடப்பாடி அவர்கள் இன்னும் கொஞ்சம் வேகமாக முனைப்போடு செயல்பட்டால் தான் அவர் ஆட்சி பிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி வரும். இப்படியே போச்சுன்னா அவருக்கு பின்னடைவு தான். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.